இந்த ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும் அப்படிங்கிற பேரில் கடைக்கு போகிறப்பெல்லாம் எதையாவது வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோள மாவு பாக்கெட்டு பார்த்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு மாதம் ஆயிடுச்சு, எதுவுமே பண்ணல. நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசியாக இன்றைக்கி வந்துட்டு அதில் இடியாப்பம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேங்க. நிறையா வந்து வெரைட்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட் பின்னாடியே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு என்னென்னா ரொம்ப ஈஸின்னு அந்த இடியாப்பம் தான். ஸோ அதனால அதை வந்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடியாப்பத்துக்கு அளவுன்னு பார்த்தோன்னா நான் ரெண்டு கப்பு சோள மாவுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு, அப்புறம் உப்பு போட்டு சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு இடியாப்பம் அச்சில் வச்சு அப்படியே பிழிஞ்சு விட்டேங்க. பரவாயில்ல, நான் கூட எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் நல்லா வந்து ஸ்மூத்தாக அப்படியே இந்த கட்டாகாமல் அப்படியே நல்லா வந்துருந்துச்சுங்க. அப்புறம் எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக சாஃப்டான இந்த ஹெல்த்தியான வந்து இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பால், அப்புறம் சுண்டல் குருமா அந்த மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்து செஞ்சுருந்தேன் இன்னைக்கு.
அப்புறம் அப்படியே ஒரு வழியாக பாப்பாவை ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு நானுமே சாப்பிட்றலான்ட்டு ஆப்பிளில் ஒரு கொஞ்சம் பீஸும் சீனி கிழங்கு, அப்புறம் தேங்காய் பால், அப்புறம் இந்த சுண்டல் வந்துட்டு தாளிக்கிறப்ப கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அதில் அப்படியே மாங்காய்லாம் கட் பண்ணி போட்டு தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு சூப்பராக வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.